Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் டைம் வந்து ஃபோர் ஆகுது. இப்போ வந்து எங்க போறோம் அப்படின்னா வாவுபலி தான் போறோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து குளித்துறையில ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். எல்லா இயரும் ஆடி மந்த்ல வந்து அது நடக்கும். ஸோ வந்து இந்த இயரும் நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ நல்லா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் எங்க கூட சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணுங்க. அங்க போய் மீட் பண்ணலாம்.
ஸோ இப்போ வந்து குளித்துறை நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆப்போசிட்டில் பார்க்குறது வந்து பார்க்கிங்க்கான ஏரியா. ஸோ காரில் வரவங்களுக்கு, பைக்கு அந்த மாதிரி வரவங்க அங்கே பார்க் பண்ணிக்கலாம் வண்டியை. இப்போது இங்கே வந்து இறங்குனோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபுல்லுமே வந்து நர்சரி தான் இருந்துச்சு. பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கார்டனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து மெயினாக போனது எனக்கு செடி வாங்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ குழந்தைங்க வந்து வா உள்ளே போகலாம், விளையாட்டுலலாம் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் நான் வந்து சொன்னேன், இல்லை ஃபஸ்ட்டு வேலை செடி பார்க்குறது தான். ஏன்னா இருட்டிடுச்சுன்னா செடி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ டே டைம்லேயே வந்துட்டு செடியை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்து நமக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து வாங்கி இங்கேயே பில் போட்டு வச்சிட்டோம்னா ரிட்டர்ன் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேலையாக இதை தான் பார்த்து வாங்கி வச்சிட்டோம். ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. எதை பிக் பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்தது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செடியெல்லாம் வாங்கி வச்சுட்டு உள்ளே கிளம்பியாச்சு. இங்கே நிறைய ஸ்நாக்ஸ் கடை, அப்புறம் விளையாட்டு எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். ஸோ டிக்கெட் வாங்குறதுக்காக போயிட்டுருந்தோம். பெரியவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ், குழந்தைங்களுக்கு வந்து டென் ருபீஸ். ஸோ இப்போ டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்க வந்து நிறைய அவங்களோட க்ரியேட்டிவிட்டி எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. அதில் ஒரு மயில் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மயில், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் அதுக்கு ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஈஃபில் டவர் இருந்துச்சு. அதுவுமே நல்லா சூப்பர்பாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெயினான இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ விளையாட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கிட்ஸ் எல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க பார்த்ததுமே.
உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ride இருந்துச்சு. சரி குழந்தைங்கெல்லாம் ஏறலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. பட் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருந்துச்சு. சரி குழந்தைங்க சரி போகலாம் அப்படின்னு சொல்லவும் ஓகே ஒரு ரைடில் ஏறி பார்க்கலாம் அப்படின்னு ஏறி உட்காந்துட்டோம். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஏறினோன்னையுமே. அதுக்கப்புறம் போக போக பரவாயில்ல, அது வந்து சுற்ற ஆரம்பித்தோன்னையுமே கொஞ்சம் பயம் வந்து போயிடுச்சு. அப்புறம் வந்து சிரிப்பு தான் வந்துடுச்சு. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அந்த ஒரு ரைடில் ஏறி. ஒரு வழியாக ரைட்லேருந்து கீழே இறங்கிட்டோம். குழந்தைங்கள்லாம் செம்ம ஜாலியாக இருந்தாங்க. பட் நான் வந்து ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே தலை சுற்றிட்டே இருந்துச்சு, அப்படியே நின்றுட்டு இருந்தேன். கீழே இறங்கினோடனே ஐஸ்கிரீம் இருந்துச்சு. சரி ஓகே ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு ஐஸ்கிரீம் கடைக்கு வந்தாச்சு. ஸோ ஐஸ்கிரீம் இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு ராட்டில் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு டோரா ஆனியும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்துச்சு, ரெண்டு பேரையும் எப்படி தனியாக அனுப்புறதுன்னு. அவங்க ரொம்ப தைரியமாக இருந்தாங்க, நாங்கள் தனியாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக டிக்கெட் எடுத்துகிட்டு அவங்கள வந்து க்யூவில் நிப்பாட்டியாச்சு ராட்டில் ஏறுறதுக்காக. ஸோ அவங்க ஜாலியாக முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சரி கொஞ்சம் பிரேக் இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு வந்து எதாவது சாப்பிட்லாம், இல்லை டாய்ஸ் போதும் அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை முடியாது பிரேக் டான்ஸில் ஏறணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி ஏறியாச்சு. அங்கேயுமே ஆனியும் டோராவும் தான் ஏறி போயிருக்காங்க. மற்றவங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க, ரொம்ப போகலை. இவங்க ரெண்டு பேரும் போய் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ கிட்ஸ் எல்லோரும் சாப்பிட வந்துட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் டெல்லி அப்பளம், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் அப்படி எல்லா வெரைட்டிஸும் வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே என்னோடய தம்பிஸ் கால் பண்ணாங்க, அக்கா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவங்கள மீட் பண்ணி அவங்க கூடவும் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக அப்படியே கிளம்பி வந்துட்டு இருந்தோம். நிறைய ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இருந்துச்சு, ஆனால் எதுவுமே வாங்கலை. அப்புறம் கடைசியாக வந்துட்டு ஆனி வந்து பானிபூரி வேணும் அப்படின்னு கேட்டதுனால சரி அவளுக்கு மட்டும் ஒரு பானிபூரி, மற்றவங்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பட் அவளுக்கு வாங்கினதுக்கப்புறம் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத் அப்படின்னு சொல்லிட்டு கடை வச்சுருந்தாங்க. சரி ஓகே, அப்படி அதில் என்ன தான் இருக்குது, இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லிச்சி ஃப்ளேவரில் ஒரே ஒரு குலுக்கி சர்பத் வாங்கி எல்லோரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அப்படியே மெதுவாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ வாவுபலி கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. செம கூட்டமாக இருந்தது, ரொம்ப டிராஃபிக்கு. ஒரு வழியாக புகுந்து புகுந்து நெரிசல்ல வந்து சேர்ந்துட்டோம். வர்றதுக்கே டைம் வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. இனிமேல் சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறது வரைக்கும் பாய்.